ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னசமுத்திரத்தில் நடந்தது. அதிமுகவை தலைவர் TamilMaganHussain பேசினார்.
இந்த OPS வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக 5 கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். 5 கோடி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு எடப்பாடியார் வீட்டில் போய் சொன்னேன், அண்ணன் நானும் கேள்விப்பட்டேன், நீங்க இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டாம், நான் ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன், அங்க போய் இருங்கன்னா. எனக்காக ராஜ்பவன் வந்து ஒரு லாட்ஜில் ஒரு தனியார் ரூம் போட்டு கொடுத்து 15 ஐயாட்களை என் கூட வச்சு என்னை தனி ரூம்ல வச்சார். எனக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன, என் மொபைல்ல வந்தது, என் தலையெடுத்து போடுவேன், உயிரெடுத்து போடுவேன் என்று பல அறைகூவல்கள் வந்தது. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்பவர் இந்த TamilMaganHussain அல்ல. என் மூச்சு, என் உயிர் இந்த இயக்கம். என் உயிர், என் மூச்சு எம்ஜிஆர். என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சு புரட்சி தலைவர் எம்ஆர். பணம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சீனியர் விவசாயி, நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமே ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு 6 மாதம் இல்லை 8 மாதத்திலே சட்டமன்ற தேர்தல் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தல் களத்திலும் என்னுடைய தொலைக்காட்சி நண்பர்களானாலும் சரி, காவல்துறை சார்ந்த நண்பர்களானாலும் சரி, என்னுடைய பத்திரிகையாளர்கள் ஆனாலும் சரி, வருகிற தேர்தல் களத்திலே இந்த நாட்டு மக்களால் மீண்டும் சேலத்து சிங்கம் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதல்வர் ஆவார் என்ற நம்பிக்கையோடு.